ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து இரண்டாம் திருமொழி பத்தாவது பாசுரம். இந்த பதிகத்தின் கடைசி பாசுரம். நன்னீர் வயல் புடைசூழ் நறையூர் நின்ற நம்பியை கண்ணீரமால் வரைத்தோள் கலிகன்றி மங்கையர்கோன் சொன்னீர சொல்மாலை சொல்வார்கள் சூழ்விசும்பில் நன்னீர்மையால் மகிழ்ந்து நெடுங்காலம் வாழ்வாரே. நன்னீர் வயல் புடைசூழ் நறையூர் நின்ற நம்பியை கண்ணீர மால்வரைத்தோள் கலிகன்றி மங்கையர்கோன் சொன்னீர சொல்மாலை சொல்வார்கள் சூழ்விசும்பில் நன்னீர்மையால் மகிழ்ந்து நெடுங்காலம் வாழ்வாரே. நன்னீர் வயல் புடைசூழ் நன்னீர் சூழ் நன்னூ நன்னீர் புடைசூழ் வயல் புடைசூழ் அப்படின்னு பிடிச்சவங்க. நல்ல நீர்த்தலங் நீர்நிலைகளும் நல்ல வயல்களும் சுற்றி வரும் எல்லா பக்கங்களிலும் சூழ்ந்திருக்கும் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. நன்னீர் வயல் புடைசூழ் நன்னீர் புடைசூழ் வயல் புடைசூழ் அர்த்தம் வருது. நறையூர் நின்ற நம்பியை, நறையூரில் எழுந்தருளியிருக்கும் திருநறையூரில் எழுந்தருளியிருக்கும் திருமாலை கண்ணீரமால் வரைத்தோள் கலிகன்றி மங்கையர்கோன். கல் நீரை, கல்லினுடைய தன்மை என்ன? கடினம். அப்படி கடினமான கல்லை போன்ற கடினமான மால்வரை தோள் பெரிய மலையை போன்ற தோளை உடைய கலிகன்றி மங்கையர்கோன் திருமங்கை ஆழ்வார். அவர் திருமங்கை மன்னன். அவன் சொன்னீர சொல்மாலை சொல்வதற்கு தகுதியான தன்மையுடைய சொன்னீரன்னா இதை சொல்வதனால நமக்கு சந்தோஷம் வரும், மற்றவர்களும் நன்றாக அனுபவிப்பார்கள். அப்படிப்பட்ட சொன்னீரை, நீர் நீர்மைனா தன்மை, சொல்வதற்கு எல்லா தகுதிகளையும் உடைய சொல்மாலை சொல்வார்கள். இந்த பத்து பாசுரங்களை சேவிப்பவர்கள் சூழ் விசும்பில் பரமபதத்தில் நன்னீர்மையால் நல்ல தன்மையால், புரிஞ்சுதா, எல்லாவித சௌகரியத்தோடையும் நன்னீர்மையால் மகிழ்ந்து ஆனந்தித்து சந்தோஷமாக இருந்து நெடுங்காலம் வாழ்வாரே. மிக அதிக நாட்களுக்கு அங்கு வாழ்வார்கள், நித்தியசூரிகளாக இருப்பார்கள். முடிக்கிறார். அதுதான் நீர் நீர் எல்லாத்துலேயும் வந்திருக்கு. முதல்ல நன்னீர், மற்ற நீர் வந்து சாதாரண நீர் தண்ணீர், மற்றதெல்லாம் கண்ணீரை சொன்னீர நன்னீர்மை, இதிலெல்லாம் நீர்மை அப்படிங்கிற வார்த்தை ஒழிஞ்சின்னு அது ஸ்வபாவம். அதனால் கண்ணீரன்னா கல்லை போன்ற திடமாக இருக்கக்கூடிய தன்மையை உடைய மால்வரை தோள்னு அர்த்தம் பண்ணிக்கணும். சொல் நீர, சொன்னீரன்றது சொல் நீர, சொல்லுவதற்கு எல்லா தகுதியையும் உடைய சொல் மாலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். நன்னீர்மையால் நல்ல சுபாவத்தால் எல்லாவித நன்மைகளோடும் சேர்ந்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். நன்னீர் வயல் புடைசூழ் நறையூர் நின்ற நம்பியை கண்ணீரமால் வரைத்தோள் கலிகன்றி மங்கையர்கோன் சொல் நீர சொல் மாலை சொல்வார்கள் சூழ்விசும்பில் நன்னீர்மையால் மகிழ்ந்து நெடுங்காலம் வாழ்வாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.